ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து என்னங்க இன்டர்வியூக்கு வந்து கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரெடி தான் மல்லி, நான் வந்து எப்போவோ ரெடி, எனக்கு வந்து எந்த கம்பெனியில் வந்து என்ன வேலை கொடுத்தாலுமே வந்து நான் வந்து செய்யறதுக்கு வந்து ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து முன்னாடியே வந்து சொல்லியிருந்தார். அந்த மாதிரி வந்து விஜய் வந்து எந்த வேலை கொடுத்தாலையும் வந்து பில்டிங்காக இருக்கார் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து தடையாக இருக்கிறது வந்து என்னுடைய ஃபைல் வந்து ரெண்டு வந்து அந்த வீட்டிலே வந்து இருக்குது அப்படின்னு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொன்னதும் மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, என்னங்க அந்த ஃபைல் வந்து ரொம்பவே வந்து முக்கியமானதான், அந்த ஃபைல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்குமா? ஆமாம் மல்லி, அது வந்து என்னுடைய சர்டிஃபிகேட், நான் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து அதில் தான் வந்து இருக்குது. அதை வச்சு நான் வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய கம்பெனியில் கூட வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுற சான்சஸ் வந்து எனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லுவார். சரி ஓகே, அதை வந்து எப்படியாச்சும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற முயற்சியில் வந்து நம்ம மல்லி வந்து இறங்குறாங்க. அது வந்து வெண்பாவை வந்து காதில் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் வெண்பா, மல்லி இவங்க 3 பேரும் வந்து பிளானை வந்து போடுறாங்க. எதுக்காகடா வந்து பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு போயிட்டு வந்து எங்கள் பெருமா சொன்ன கம்பெனிக்கு வந்து போயிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள், அட்டன் பண்ணிவிட்டு வாங்க, அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஆறுதல் சொல்லி வந்து மல்லி வந்து அமுச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டோட நைட்டாக வந்து களத்தில் இறங்குறோம். களத்தில் வந்து இறங்குனா தான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணி கிட்ட வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து பெரியம்மா என்னுடைய வீட்டுக்காரர் வந்து 2 ஃபைலை வந்து அவர் வீட்டிலே வந்து விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னார். அந்த ஃபைல் வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ஃபைலாக இருக்கும் போல், அதனால தான் அவர் வந்து கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி கிட்ட வந்து மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக வந்து தேவை, இதுக்கு வந்து நல்ல ஐடியா கொடுக்கறது வந்து உங்களை விட்டால் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து ஐடியா கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த ஃபைல் வந்து முக்கியமானதாக இருந்தால் நீ வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தான் வந்து ஆகணும். அந்த வீட்டில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து போக முடியும், அந்த வீட்டில் தான் வந்து அந்த 2 எருமைங்க வந்து வீட்டில் வந்து தங்கிட்டுருக்கு, அவங்க வந்து இருக்கும்போது நம்ம வந்து எப்படி வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லுவோம். அது வந்து எப்படி நீ வந்து அதெல்லாம் வந்து ஒன்றும் இது பண்ணாத, உங்ககிட்ட இருந்து வந்து எப்படி வந்து பிடுங்கினாங்களோ உங்களுடைய சொத்தை எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிக்கிட்டாங்களோ அதே மாதிரி வந்து நீ வந்து உன்னுடைய சொத்தை தான் நீ வந்து எடுத்துகிட்டு வர போகிற, அதுவும் அவங்களுடைய காசு பணம் சொத்து நகை பணம் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர போகல, உன் புருஷனுடைய உழைப்பை தான் வந்து எடுத்துகிட்டு வரையே தவிர மற்றபடி வந்து நீ வேறு எதுவும் வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து எடுத்துகிட்டு வரல, அதை வந்து எடுக்கிறதுல வந்து எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து மல்லியை வந்து பயங்கரமாக வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. சரி ஓகே, மோட்டிவேட் பண்ணால் மட்டும் போதுமா, அதை வந்து யார் வந்து போய் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து வரும்போது நம்ம அன்னபூர்ணியே இருந்துட்டு வாலண்டியர் நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி இருந்துட்டு வேணாம் பெரியம்மா நானே வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யார் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து போகிறாங்க. போகிற இடத்துல என்னென்ன சம்பவம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.